Welcome to Great Homemakers. இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலில் ஒரு ரிச்சான பாதாம் ஹல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாதாம் ஹல்வா கடையில் எவ்வளோ காஸ்ட்லின்னு தெரியும். இதை வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வெந்நீரில் சோக் பண்ணணும். சோக் பண்ணினா நம்ம ஈஸியாக ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ட்ரை டவலில் டேப் பண்ணி இந்த பாதாம் பருப்பை வந்து ட்ரை ஆக்கிக்கணும். ட்ரையான பாதாம் பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ரவா பதத்துக்கு நம்ம அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ரவா மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் காஞ்ச உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாம்பே ரவா. இந்த பாம்பே ரவாவை நெய்யில் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரவா நெய் இதோட நம்ம பாதாம் பவுடரையும் நல்லா ஃப்ரை பண்ணி பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா மலர்ந்து இந்த மாதிரி ட்ரையாக வரணும். இந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி, hot water two hundred M L நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரவை போட்டிருக்கோம், அது நல்லா வெந்து வரணும். பாதாம் பருப்பும் நல்லா வேகணும், அந்த பச்சை வாசனை போகணும். நம்ம ரவை வந்து இந்த ஹல்வாக்கு வந்து ஒரு நல்ல பாடி கொடுக்கும். ரவை போட்டதே தெரியாது நமக்கு. இதில் இதில் இப்போது குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ இந்த ஹல்வாக்கு கலர் மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்தாச்சு, கெட்டியாகிடுது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். பாலை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம்.
நல்லா கெட்டியாக எடுத்து பால் விட்டு இப்போது இதில் two hundred grams sugar add பண்ணிக்கிறேன். நம்ம வந்து பாதாம் பருப்பு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருந்தோம். சுகர் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அதே அளவு. சுகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் சேர்ந்த உடனே இது மெல்ட் ஆகி ஹல்வா வந்து நல்லா நெகிழ்ந்து வரும். பாருங்கள், நல்லா நெகிழ்ந்து வந்திருக்கு. இது அடுப் நம்ம கடாயில் ஒட்டாமல் வர அளவுக்கு நம்ம இதை கலரிக்க போகிறோம். அடுப்பை எப்போவுமே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இது வந்து ஸ்வீட்னஸை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போவே நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். சூப்பராக கெட்டியாகிட்டு வருது. அடுத்த ஸ்டேஜில் வந்து இது ஒட்டாமல் வரும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் அப்படியே சுற்றி வருது ஹல்வா. இப்போ உங்களுக்கு வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிளறினா போகிறோம்.
They because they may be offering this service.
இந்த அளவு கிளறினா போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற ஆற இது வந்து நல்லா கெட்டியாகிடும். நம்மளோட டேஸ்டியான பாதாம் ஹல்வா ரெடி. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு பாதாம் ஹல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.